வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நாமளே களைக்கொல்லி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றது தான் இந்த அப்புறம் ஒருத்தர் கேட்டிருந்தார், சார் நாமளே வந்து களைக்கொல்லி ரெடி பண்ணலாமா சார் அப்படின்னு. நான் சொல்கிறேன், நீங்கள் ரெடி பண்ணி பார்த்துட்டு இதை பயன்படுத்தி பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள் இந்த இயற்கையான களைக்கொல்லி எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி. இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு ஏக்கருக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் முதல்ல ட்ரையல் பண்ணுறீங்கன்னா இதில் பாதி ரெடி பண்ணி உங்கள் வீட்டு தோட்டம் இருக்கு இல்லையா, அதில் முதல்ல அடித்து பாருங்கள் எப்படி இருக்குது ரிசல்ட்டுன்னு. ரிசல்ட்டு நல்லாவே இருக்குது, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதனால தான் நானே இப்போது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது பண்ணேன். இது முதல்ல இந்த காய்கறி பயிர்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். ஏன்னா இது எல்லாமே கிடைக்கிறது வந்து ஒரு பொருளை தவிர பாக்கி எல்லாமே இயற்கையான பொருள் மட்டும்தான். அதில் ஒரு பொருள் ஏன் நம்ம வந்து செயற்கையாக சேர்க்குறோன்னா அப்போ ரிசல்ட் வந்து அதில் வந்து அபரிவிதமாக இருக்குது, அதனால தான் அதில் நம்ம சேர்க்குறோம். சரி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து நம்ம இயற்கையில் கிடைக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து களைக்கொல்லி ஹெர்பில் சைடு இது வந்து பார்த்திங்கன்னா முளைச்ச களைக்கொல்லியும் கேட்கும், அதுமாரி முளைக்க களைக்கொல்லியும் தடுக்கும் முளையாமல். இந்த களைக்கொல்லியை நம்ம செலவு இல்லாமல் வீட்டில் எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு ஒரு 2 கிலோ, லெமன் ஒரு 4, இதனோட கோமியம் வந்து மாட்டு கோமியம் வந்து ஒரு 5 லிட்ரு, அதேமாதிரி சாதா வாட்ரு ஒரு 2 லிட்ரு, இதனோட யூரியா ஒரு 1.5 கிலோ. நான் சொன்ன அளவுகள் வந்து ஒரு ஏக்கருக்கான அளவுகள். இப்போ வந்து கல் உப்பை ஃபஸ்ட்டு கோமியத்தையும் வாட்டரையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கல் உப்பை 2 கிலோ அது உள்ளே போடுங்க. அதில் 4 லெமனையும் நல்லா புழிஞ்சி அந்த லெமனை ஊற்றிட்டு கடைசியாக அந்த 1.5 கிலோ யூரியாவையும் போட்டு நல்லா ஃபுல்லாக கரைச்சி விட்ருங்க. நல்லா கரைச்சிடணும். அந்த யூரியாவும் சரி கல் உப்பும் சரி எல்லாமே ஒன்றா கலந்துடணும். இதை என்ன பண்ணுறீங்க, ஒரு நிழல் பாங்கான இடத்துல காற்றோட்டம் போகாத அளவுக்கு மேலே ஒரு சாக்கோ இல்லை மூடிகளோ கொண்டு இதை அடைச்சிடுங்க. நான் சொன்னது ஒரு ஏக்கருக்கு உண்டான அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். இதை முதல்ல நீங்கள் ஒரு சாம்பிளாக ரெடி பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நான் சொன்னதில் அப்படியே பாதியாக எடுத்துக்கங்க. 1 கிலோ கல் உப்பு, 2 லெமனு, கோமியம் ஒரு 2 லிட்ரு, வாட்ரு ஒரு லிட்ரு, யூரியா வந்து ஒரு 3/4 கிலோ இல்லை ஒரு அரை கிலோ, இது எல்லாத்தையும் கலந்து மூடி வச்சு 24 மணி நேரம் கழித்து இதை எடுத்து வடிகட்டிட்டு ஸ்ப்ரே பண்ண வேண்டியதுதான். ஒரு ஏக்கருக்கு 8 ஸ்ப்ரேயர் வரைக்கும் இதை பண்ணலாம். நம்ம சொன்ன அளவு வந்து 8 ஸ்ப்ரேயரு. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.